ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். எத்திர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதி நமத ராட்சசாந்தகம். எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் ஸ்ரீ ஹனுமான் பக்தி பூர்வமாக கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஸ்ரீ ஹனுமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் அவர்களுக்கு கிடைக்கும். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீரங்கத்திலிருந்து மேலூர் என்ற கிராமம் 10 நிமிட பேருந்து பயணத்திலே இருக்கின்றது. நேற்றைய தினம் மூல நட்சத்திரத்தில் மார்கழி மாதத்திலே மிகச் சிறப்பாக ஹனுமத் ஜெயந்தி கொண்டாடப்பட்டது. வட இந்தியாவிலே சித்திரை மாதம் ஹனுமத் ஜெயந்தி கொண்டாடப்படும். வெவ்வேறு விதமாக வெவ்வேறு மாநிலங்களில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. தமிழகத்திலே மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரம் என்று வருகிறதோ அன்று ஆஞ்சநேயருக்கு, அதுவும் அமாவாசை என்று வருவது மிகச் சிறப்பானது. மிக கம்பீரமான ஆஞ்சநேயர், 37 அடி ஆஞ்சநேயர் பார்ப்பதற்கு அப்படியே மெய் சிலிர்த்து கொண்டிருக்கின்றது. ஸ்ரீராமா ராமா ராமா என்று பக்தர்கள் அனைவரும் ஆஞ்சநேயரை நேற்று வழிபட்டு வந்தனர். ஸ்ரீ வாசுதேவன் சுவாமிகள் அவர்கள் முயற்சியிலே மிக அருமையாக சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது. அற்புதமான சேவை. பாதங்களை சேவிங்கோ. அனுமனை சேவிப்பவர்களுக்கு நவக்கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும். அற்புதமான சேவை, அற்புதமான சேவை. நவக்கிரகம் கோவிலுக்கு கூட நாம் செல்வதில்லை. அனுமனை வழிபட்டால் சனி பகவான் நமக்கு எந்த விதமான தொந்தரவும் செய்ய மாட்டார். ஸ்ரீ ராமபிரானை பரிபூர்ணமாக நாம் வழிபடுவதுடன் ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஆஞ்சநேயரை வழிபடுபவர்களுக்கு புத்தி, பலம், தைரியம் அனைத்தும் தருகின்றார். எல்லா காரியங்களிலும் அவர்கள் மிகச் சிறப்பாக செயல்பட முடியும். வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுபவர்களுக்கு அவர் வெற்றியை கொடுப்பார். ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி அவரை வணங்குவதன் மூலம் பரிபூர்ண கடாட்சம், அவருடைய வர கடாட்சம் கிடைக்கும். பக்தர்கள் இங்கே சென்று கொண்டு மிக அழகாக அற்புதமாக வரிசையாக அமைத்து அனைவரும் வரிசையிலே சென்று எந்தவித இடையூறும் இல்லாமல் மிக அழகாக ஆஞ்சநேயரை தரிசித்துக் கொண்டு வருகின்றார்கள். பார்ப்பதற்கே மிக கம்பீரமான தோற்றம், பார்க்க அற்புதமான சேவை. ஜெய் ஸ்ரீராம்.